போராட்டம் அறிவிச்சிருக்கிறீங்க. இதுல வந்து பெரும்பாலான மக்கள் வந்து வெளியில நின்றுருக்காரு. ஆனா நாம இருக்கக்கூடிய அரசாங்கம் வந்து கண்ணு தெரியாத அரசாங்கம், காது கேட்காத, கண்ணு தெரியாது. இத்தனை பேர் வெளியில நின்று இருக்காங்கன்னு யாருக்குமே தெரியாது. ஆனா இங்க ஒரு வட்டாட்சியர் இருக்காரு, இவருக்குமே காது கேட்காத சவுடி இருக்கிறதா ஒண்ணுமே தெரியாது. யானைகள் ஊருக்குள்ள புகுந்து வருது, எதுக்கு வருது அப்படின்னா காட்டுக்குள்ள நெருப்பு விழும், மூங்கல் செடி எல்லாமே காலி ஆயிடுச்சு. அந்த மூங்கல் செடி போன பிறகு மூங்கல் செடி வைக்காம ஏதோ மரங்கள் நடுறாரு. அந்த மரங்கள் நடு எப்படி நடுறாரு? டிசம்பர்ல நடு தண்ணி ஊற்றி நம்ம கண்ணில் தண்ணி துடிக்க மாதிரி வந்து நம்ம வனசரக அலுவலகம் செஞ்சு கொண்டிருக்குது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல தர்மபுரியில கலெக்டர் ஆபீஸ்ல மாண்புமிகு தமிழக முதல்வர் ஸ்டாலின் ஐயா அவர்கள் முதல்வராக இருக்கும் போது வனசரக அமைச்சர் வந்து தர்மபுரிக்கு வந்திருக்கிறார். கிருஷ்ணகிரி சார் மாவட்ட சார்பாக அரை மணி நேரம் பேசியிருந்த அந்த கூட்டத்தில் வந்து நாம் போராடுதோம். ஏன்னா கர்நாடகா மாநிலத்திலிருந்து வரக்கூடிய யானைகள் முதல் வந்து நம்ம தளி தொகுதியில ஜவளகிரி வன சரகத்துல தான் வெளியில வரும். இதுக்கு முழுமையாக அரசாங்க நடவடிக்கை எடுத்து அந்த கர்நாடகால இருந்து வரக்கூடிய யானைகளை தடுத்து நிறுத்தினா ஜவளகிரி, தேங்கனிக்கோட்டை, ஊரிக்கம், இதே போல நம்ம ஷார்மா பகுதி, ராயக்கோட்டை பகுதிக்கு இந்த எங்கேயுமே யானை வராது. ஆனா நாம சொல்லும் போது என்ன செய்யணும்னா அரசாங்கம் ஒரு யோசனையில இருக்கு, எது செய்யக்கூடாதோ அதுதான் செய்யும், எது செய்யணுமோ அதை செய்யறது இல்லை. இப்ப யானைகள் வந்து வெளியில எதுக்கு வருது அப்படின்னு சொன்னா, நம்ம விவசாய நிலத்துல சாப்பிட்டா விவசாய நிலத்துல ராகி இப்போதைக்கு நாம பசல் போட்டு பசல் எடுக்கணும்னா அறுபதாயிரம் ரூபாய் செலவாகுது. ஆனா அரசாங்கம் விலை நிர்ணயம் செஞ்சிருக்கு வெறும் இருபத்தஞ்சாயிரம். அதுவே நம்ம கொடுக்கறது ரெண்டாயிரம் மூணாயிரம் தான் கொடுக்குது. அடுத்த பணம் எங்க போகுது? இதே போல பீன்ஸ் ஒரு ஏக்கரை சேதாரம் பட்டா வெறும் எட்டாயிரம் ரூபாய். ஒரு பீன்ஸ் ஒரு ஏக்கரை செய்யணும்னா ஒன்றரை லட்சம் செலவு, ஒன்றரை லட்சம் ரெண்டு லட்சம் செலவாகுது. நம்ம வீட்டுக்கார அம்மாவோட நகை அடமானம் வச்சு நம்ம செஞ்சுட்டு எடுத்துட்டு போனா கூட அப்பவுமே நமக்கு வராது. ரோடு ஐநூறு ரூபாய் வனசரகம் கொடுக்குது. அப்ப ஹைவேக்கு நம்ம வந்து வனசரகத்துக்கு எவ்வளவு டிஃபரன்ஸ் நம்ம பார்க்கணும். தக்காளி போட்டா மூணு லட்சம் ரூபாய் செலவாகுது ஒரு ஏக்கருக்கு மினிமம் போட்டா. ஆனா சேதாரம் போட்டா அஞ்சு லட்சம் நமக்கு இழப்பீடு கொடுக்கணும். பல ஆண்டுகளை நாங்க போராட்டிருக்கோம், கேட்டிருக்கோம். இந்த அரசாங்கத்தை வந்து காதே கேட்காத தமிழகத்திலே. ஆனா ஆட்சிகள் மாறினாலும் காட்சிகள் மாறாது என்று ஒரு நம்ம முன்னோடிகள் சொல்லியிருக்கு, அப்படியே இருக்கு. காட்டுக்குள்ளே இருக்கக்கூடிய யானை காட்டு பன்னி எதுக்கு வெளியில வருதுன்னா, புளியா மரம், வெள்ளைக்காய், நெல்லிக்காய் எல்லாமே வந்து மலை வாழ் மக்களுக்கு டெண்டர் விடுவார். அவருக்கு வந்து பல ஆயிரம் கோடி வந்து நாங்க இது பண்ணிருக்கோம், அது பண்ணிருக்கோம். அந்த மலை வாழ் மக்களுக்கு வெளியில இருக்கக்கூடிய புறப்பங்க அந்த போர் போட்டு வசதி பண்ணி கொடுங்க. அவங்க உள்ள போய் வெடி வைக்கிறாரு, அந்த காட்டு யானை காட்டு பன்னி ஊருக்குள்ளே பகுதி வருது. இது அரசாங்கத்துக்கு தெரியும், தெரிஞ்சா கூட கேட்காம பார்க்காம இருக்கிறார். இப்போ போற இதுல வந்து நம்ம பொன்முடி அமைச்சர் பேசினார், முயல் அதிகமா இருக்குது, முயலை மட்டும் உடைச்சு போட்டா ஆமா முயல் கம்மியாயிடும். இது எல்லாமே வந்து தெரிஞ்சு பேசுறாங்க, தெரியாம பேசுறாங்க, ஒண்ணுமே தெரியாது. முயல் மட்டம் இப்ப இருக்கக்கூடிய யானை தொழிலுக்கு ஆளுங்க முயல் மட்டத்திற்கு ஆளுங்க போடுறாரா? காட்டு பன்னி காட்டு பன்னி சுற்றுக்கொள்ள அனுமதி, ஒரு கிலோமீட்டர் சுடக்கூடாது. ஒரு கிலோமீட்டர் மூணு கிலோமீட்டர் இருக்கக்கூடிய காட்டு பன்னி பிடிச்சிட்டு போய் காட்டுக்குள்ள விடணும். ஏன்னா மாடு அதை கட்டுப்படுறது.
அது மூணு கிலோமீட்டர் அஞ்சு கிலோமீட்டர் சுட்டு கொல்லணும். எப்படி சுட்டு கொல்லுங்க? பயிற்சி கொடுத்தீங்க நீ உங்க ஆளுங்களுக்கு. ஒரு வருஷத்துக்கு அலுவலகத்தில் நாலு பேர் அஞ்சு பேர் தான் இருப்பார். தடுப்பு வேட்டை காவலர்களை வைத்துக் கொண்டு வேடிக்கை பார்த்து நம்ம அரசாங்கம். ஒரு பக்கம் தொழிற்பேட்டைக்கு முழுக்க கிருஷ்ணகிரி மேற்கு மாவட்டத்தில் நிலைமை எல்லாமே எடுத்தாச்சு. ரெண்டாவது வனவிலங்குகள் பாதிப்பு. நமக்கு என்ன தெரியுதுன்னு நம்ம முன்னோடிகள் சொல்லிட்டு இருந்தாரு, ஏ மாரான் பள்ளியில வந்து தேங்காய் ரொம்ப பெருசுடா, அது உடைச்சு போட்ட சிப்பு பெருசா வரும், அதுதான் உங்களுக்கு வந்து பட்ட நாம போட்டு நம்ம மாநில அரசாங்கம் விவசாயிகளுக்கு என்ன செஞ்சுட்டு இருக்குது? ஒரு ஒரே ஒரு சலுகை கூட நமக்கு இன்னும் விவசாயிகளுக்கு சரியான கொண்டு வரவில்லை. இதே போல அங்க இருக்கக்கூடிய காற்று யானையால் காற்று பன்னி அதிகம் சேதாரம். காற்று பன்னி எதுக்கு நம்ம நிலத்துல வரும்னா, இருக்கக்கூடிய மலைகள் எல்லாமே காற்று பன்னி, சிறுத்தை, மலைப்பாம்பு வசிக்கக்கூடிய இலைகள் எல்லாம் வந்து கிரஷர் எம்சாடுகளும் மலைகள் ஆக்ஷன் டெண்டர் விட்டாச்சு. அவங்க ஒரு நாளுக்கு ஒரு லட்சம் டன்னு கர்நாடகா மாநிலத்துக்கு எடுத்து போய் கொட்டுறாரு. ஆனா கர்நாடகா தண்ணி இங்க கீழே வருது அப்படின்னா நம்ம டெய்லி கோட்டை ஒசூர் மக்களுமே மட்டும் முதல்ல அங்க இருக்கிற கீழே இருக்கிறவங்க எல்லாம் அதுக்கு நமக்கு எந்த உபயோகம் கிடையாது. ஆனா இப்படி இருக்கும்போது கர்நாடகாவில் இருக்கக்கூடிய நம்ம தமிழ்நாடு அரசியல்வாதிகள் சொத்து காப்பாத்துறதுக்கு கர்நாடக அரசாங்கம் இருக்கு. அவங்களுக்கு இங்க இருக்கக்கூடிய கிறிஸ்டியன் காப்பாத்து நம்ம தமிழக அரசாங்கம் இருக்கு. அவங்க சைடு ஒரு ஏக்கரா ராகி சாப்பிட்டா ஒரு ஏக்கரா ராகிக்கு வந்து அறுபதாயிரம் செலவானா ஒரு லட்சம் ரூபாய் இழப்பீடு நம்ம அரசாங்கம் கொடுக்கணும். பல நாள் கேட்ட கூட அரசாங்கத்தை காதை கேட்காது. இதே போல யானையால் காட்டு பன்னியால் சேதராகும் பயிர்களுக்கு சரியான முறையில் இழப்பீடு கிடையாது. இப்ப இந்த காட்டு பன்னி சுட்டுக்கொள்ளா கேரளா எங்க இருக்கு? நம்ம கர்நா தமிழ்நாடுக்கு ஒட்டிட்டு தான் நம்ம இந்தியாக்குள்ள இருக்கு. ஆனா அங்க காட்டு பன்னி சுட்டுக் கொள்றதுக்கு ஊராட்சி மன்ற தலைவருக்கு பவர் இருக்கு. இங்க நம்ம இந்தியாவில இருக்கு, நம்ம தமிழ்நாட்டுல வந்து நம்ம தமிழ்நாட்டுல அந்த பவர் கிடையாது. நாங்க மத்திய அரசாங்கத்துக்கு எழுதி கொடுக்கணும். ஏன் எழுதி கொடு? எல்லாத்துக்குமே சொல்றதானே, இது எழுதி கொடு காட்டு பன்னி சுட்டுக் கொள்றதுக்கு. இது நம்ம தமிழ்நாடு வந்து சைனால இருக்கா, ஆப்பிரிக்கால இருக்கா, அமெரிக்கால இருக்கா, இந்தியாக்குள்ள தானே இருக்கு. எழுதி அனுப்பு. என்ன செய்வீங்க? இங்க ஜெயிக்கக்கூடிய எம்பிங்களை நாடாளுமன்ற எருமை ஓட்டிட்டு போறாங்க வேகத்துக்கு, எருமையில ஓட்டிட்டு போறாங்க. ஒரு நாள் உட்கார்ந்து அட்டண்டன்ஸ் போட்டா ரெண்டாயிரம் ரூபாய் உனக்கு. உனக்கு போற கார் எங்க வரி பணம், நீ சாப்பாடு சாப்பாடு எங்க வரி பணம், நீ ஒரு ஆபீஸ் செலவு போட்ட மாசத்துக்கு உனக்கு ஐம்பதாயிரம் ரூபாய் கொடுக்குறாரு. ஒரு வருஷத்துக்கு வந்து உனக்கு வந்து ஒரு ரெண்டு லட்சம் மின் இணைப்புகளை ஃப்ரீ கொடுக்குறாரு. எதுக்கு? போன் பேசுறது தொலைக்கு வச்சுக்கு. இப்படி சலுகைகள் இருக்கும் போது நீ என்ன பத்தி பேசுறது? இப்ப இங்க நாடாளுமன்றத்தை உட்கார்ந்து இல்ல இங்க ஜெயிக்கக்கூடிய சட்டமன்ற உறுப்பினர் சட்டமன்றம் இப்போ இருக்கிறாருங்க, சட்டமன்ற கூட்டம் நடக்குது, என்ன பேசிட்டு நீ? ஒண்ணுமே இல்ல. யாரை வரும்போது எங்க ரோடு வருதான் பூஜை பண்றான், தேங்காய் எடுத்து ரோடு சாலை பூஜை பண்றான், பண்ணிட்டு வந்தாரு அவ்வளவுதான். ஏன் இந்த யானைகள் பிரச்சனை பத்தி பேசு, டெய்லி மாட்டு நம்ம தனி பகுதியில் இருக்கக்கூடிய பிரச்சனை பத்தி பேசுங்க. யாருமே எதுவும் பேச மாட்டார். ஏதோ போய் பொம்மை மாதிரி உட்கார், பொம்மை மாதிரி ஒரு மாதிரி தான் இப்ப இருக்கு. இதுக்கு நாம் அனைவரும் என்ன நெஞ்சுக்கணும் அப்படின்னா, அடுத்த தேர்தல் வரும்போது யாருக்கு ஓட்டு போட்டா நமக்கு மக்களுக்கு நல்லா செய்வார். அவர்கிட்ட கொடுக்குற குவார்டர் வாங்காதீங்க, ஐநூறு ரூபாய் காசு வாங்காதீங்க. இந்த நோட்டுக்கு காசுக்கு போய் நாம தான் இப்படி இப்படி ஆயிட்டு இருக்குது நம்ம நம்ம தனி தொகுதியில.
இப்படி இருக்கும்போது வனசரகத்துல முதல்ல வந்து நம்ம கிருஷ்ணகிரி மேற்கு மாவட்டங்களில் கிருஷ்ணகிரி மாவட்டம் முழுக்க வந்து எல்லாம் வந்து இருபது எம்எம் கொண்ட ரோப் இரும்பு போட்டோம். அதே போல கர்நாடகால ஒன்றரை கோடி கொடுக்குறாரு இரும்பு ரோப் போடுறதுக்கு. மூணு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இன்னைக்கு வந்து தளி தொகுதியிலே யானைகளை பிரச்சனையால வந்து டெங்கினிக்கோட்டை வட்டாட்சியர் அலுவலகம் முன்பாகத்தில் வந்து விவசாயிகள் மாப்பெரு அளவில் வந்து ஒரு ஆர்ப்பாட்டம் நடத்தி கொண்டு இருக்குது. இதுக்கு வந்து எதுக்கு இந்த ஆர்ப்பாட்டம் செய்யறாரு அப்படின்னு சொன்னா, நம்ம தமிழக அரசுக்கு எவ்வளவு முறை நாம சொன்னாலுமே யானை பிரச்சனை இப்படி இருக்கு அப்படின்னு சொல்லி பல போராட்டங்கள் ஆர்ப்பாட்டங்கள் செஞ்சாலும் கூட இது வந்து மாண்புமிகு தமிழக முதல்வர் கவனத்துக்கு இங்க இருக்கக்கூடிய ஆளுங்கட்சி மக்கள் வந்து எம்எல்ஏ எம்பி கொண்டு போறாங்களோ ஒண்ணுமே நமக்கு தெரியாது. இப்படி இருக்கும்போது யானைகள் வந்து ஊருக்குள்ளே பதுங்கி வருது. போன வருஷம் வந்து தளி தொகுதியில வந்து பதினாறு பேர் உயிர் சேதாரம். இந்த ஆண்டு வந்து ரெண்டு பேர், ஜக்கேரி ஒண்ணு, இன்னைக்கு காலையில ஆறு இருபதுக்கு ராயக்கோட்டை பகுதியில் ஒண்ணு. இந்த ஆண்டு இப்படி இருக்கும்போது யானைகள் வெளியில வரணும் அப்படின்னு சொன்னா இங்க இருக்கக்கூடிய எல்லா ரேஞ்ச் ஆபீஸ்ல வந்து ஊழியர்கள் அதிகப்படுத்தணும். இது வந்து நம்ம மாநில அரசாங்கம் இதுவரைக்கும் செய்யவில்லை. தடுப்பு வேட்டை காவலர்களை வைத்துக் கொண்டு இருவோட இவரு இங்க இந்த நம்ம டைனிக்கோட்டை வனசரகம் வந்து அறுபத்தி நாலு கிலோமீட்டர் இருக்கிறதுனால வந்து அறுபத்தி நாலாயிரம் ஏக்கரா இருக்கிறதுனால வந்து ஒரு பக்கம் போனா ஒரு பக்கம் பாக்குறதுக்கு இல்லை. இது மூணா பிரிக்கணும் ரேஞ்ச். இது வந்து நம்ம தமிழக அரசு உடனடியாக நடவடிக்கை எடுக்கணும். இதே போல ஒரு மினிமம் ஒரு ரேஞ்சுக்கு பத்துல இருந்து பன்னெண்டு ஆயிரம் ஏக்கரா இருந்தா கரெக்டா இருக்கும் வேலை. இதுக்கு ஊழியர்களே இல்லாத நம்ம அரசாங்கம் வனசரகம் அப்படின்னு ஒரு துறை வைத்துக்கொண்டு மக்களுக்கு வந்து இழப்பீடு தராமல் அதிக அளவில் வந்து பாதிப்பு இருக்கு. ராகி சேதாரப்படுத்த அஞ்சு ஆறு கொடுக்கிறார், அறுபதாயிரம் ரூபாய் செலவாகும். ஆனா நம்ம அரசாங்கம் கொடுக்க மாட்டாது. வாழைக்கு கரும்புக்கு இன்னும் விலை நிர்ணயம் செய்யவில்லை. வாழை போடணும் அப்படின்னா ரெண்டரை லட்சம் செலவாகுது. அதுக்கு வந்து இதுவரை யானை சாப்பிட்டா வெறும் இருபத்தஞ்சு, கரும்புக்கு அவ்வளவுதான், ஒன்றரை இருந்து ரெண்டாவது, அதுக்கு இருபத்தஞ்சாயிரம் தான். பீன்ஸ் ஒரு ஏக்கரை போடணும்னா இப்ப இருக்கக்கூடிய நிலைமையில வந்து ரெண்டரைல இருந்து ரெண்டு லட்சம் வரையும் ஆகும் செலவு, அதுக்கு வந்து இருபத்தஞ்சாயிரம் தான். தக்காளி போடணும்னு மூணு லட்சம் வரை செலவாகும், அதுக்கு இருபத்தஞ்சாயிரம். ஆனா இருபத்தஞ்சாயிரம் முழுக்க எங்க கொடுக்குறாரு? கொடுக்க மாட்டார். அஞ்சு நாலு ரெண்டு இது மாதிரி தான் கொடுத்துட்டு இருக்காரு. இப்படி இருக்கும்போது தமிழக அரசு அரசாணையை மறுபரிசீலனை செய்து நம்ம வனசரகா அலுவலர்களுக்கு அனைவருக்குமே இது ஒரு கோச்சிங் கொடுக்கணும் அவரு. இதே போல வனசரகா வனத்துறை அமைச்சர் வந்து இதுக்கு முதல்ல வந்து என்ன இருக்குது அப்படின்னு சொல்லி தெரிஞ்சுக்கிட்டு இதுக்கு விவசாயிகள் வேதனை என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டு முதல்ல வந்து இருபது எம்எம் கொண்ட ரோப் இப்போ ஜவளகிரி வனசரகத்துல இந்தியாவிலே எங்கேயும் போடாதா அதை ஆறு அடி இருந்துச்சு பன்னெண்டு அடி உயர்த்தி கொடுக்குற அப்படின்னு சொல்லி ஒரு கோரிக்கை போன சட்டமன்ற கூட்டம் நடக்கும்போது கொடுத்திருந்தோம். அதுக்கு வந்து ஒரு முன்னூத்தி ஐம்பது மீட்டர் மட்டும்தான் இப்போ ஜவளகிரி வனசரகத்துல பார்லிமெண்ட் கிராமத்தில் போட்டிருக்காரு. அதுக்கு வந்து கர்நாடகா அரசா கர்நாடகாவுடைய வனசரக அலுவலர்கள் நம் தமிழக அரசு அலுவலர்கள் முழுக்க வந்து அதை ஆய்வு பண்ணி இது வந்து ரொம்ப நல்லா இருக்கு போட்டிருக்கு அப்படின்னு சொல்லி இது ஒரு நல்ல திட்டத்தை அறிவிச்சிருக்காங்க. ஆனா இதுக்கு சரியான முறையில் பயன்படுத்தாத அலுவலர்கள் ஏதோ ஒரு ஒரு ஆளுக்கு வந்து கான்ட்ராக்ட் கொடுத்திருக்காரு. அவங்க எங்கே போடுறாரு என்னன்றது எந்த குவாலிட்டி போடுறாருன்னு தெரியும். தரம் இல்லாத போடுறாங்க அப்படின்னு நாங்க நினைக்கிறோம். ஏன்னா அந்தந்த ரேஞ்சில் இருக்கக்கூடிய ரேஞ்சில் கொடுத்தாதான் சோலார் சோலார் போடுறாங்களா இல்லை இரும்பு எம் எம்எம் இருபது எம்எம் கொண்ட ரோப் போடுவாரோ அது அவருக்கு சேருது அப்படின்னு அந்தந்த ரேஞ்சில் கொடுக்கணும்.
சரி, ஓகே. இதை கட்டுப்படுத்துறதுக்கு என்ன நடவடிக்கை?
சார், இந்த கட்டுப்படுத்துக்கு அரசாங்கம் என்ன உத்தரவு போட்டிருக்கோ அது செய்யணும். விவசாயிகள் வந்து தோட்டக்கிட்ட போக முடியாது, வெளியில வர முடியாத சூழ்நிலை இப்ப இருக்கு. இப்படி இருக்கும்போது யானைகளை கட்டுப்படுத்தணும் அப்படின்னா முழுக்க கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் இருக்கிற அனைத்து வனச்சரகர்கள் வந்து இரும்பு எம்எம் ரோப் போட்டு முதல்ல வந்து அந்த ரோடு இருக்கிற இடத்துல வந்து காவலர்களை வைத்து வேனை வெளியில வராம தடுத்து நிறுத்தணும்.
ஓகே, உங்க பேரு?
எங்க பேர் பி கே கணேஷ் ரெட்டி, தமிழக விவசாயிகள் பாதுகாப்பு சங்கத்தின் கிருஷ்ணகிரி மேற்கு மாவட்ட செயலர்.